பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் புறநகர் பகுதியில் விஷமான கார்பன் மோனாக்சைடு காரணமாக குடும்பம் ஒன்று பாதிக்கப்பட்ட நிலையில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மனைவி உயிரிழந்த நிலையில் கணவர் உட்பட முழு குடும்பமும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பழுதடைந்த ஒத்து சென் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியில் மின் சாதனம் மூலம் கார்பன் மோனாக்சைடு வெளியேறியதால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனை சுவாசித்த தாய் உயிரிழந்த நிலையில் தந்தை மற்றும் 3 பிள்ளைகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் உறவினர் ஒருவரும் அங்கிருந்த போதும் அவர் பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை எனவும் அவர் அவசர சேவைக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய அவசர சேவையினால் மீட்கப்பட்டுள்ளது. இரவு 10:40 மணியளவில் ஒரு முழு குடும்பமும் ஒரு வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தங்கள் கார்பன் மோனாக்சைடு நெறிமுறையை செயல்படுத்தினர். மூன்றாவது மாடியில் ஏறி குடியிருப்பிற்குள் நுழைந்த அதிகாரிகளால் பிள்ளைகளின் தாயை காப்பாற்ற முடியாமல் போயுள்ளது. தந்தை மாரடைப்பு ஏற்பட்டு உயிருக்கு போராடியுள்ளார். போலீஸ் தகவலுக்கமைய தம்பதியினர் தங்கள் அறையில் தங்களை சூடேற்றுவதற்காக ஒரு மின்சாதனத்தை பயன்படுத்தியுள்ளதாகவும் அது பழுதடைந்து வெளியேறிய கார்பன் மோனாக்சைடே இந்த சம்பவத்திற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது.